பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 105, இறை வார்த்தை 4. ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள், அவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் இந்த நாளிலே நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஏனென்றால் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவைப்படுகின்றது. ஆண்டவரை பிரிந்து நம்மால் எதுவும் செய்ய முடியாது. ஒரு மனிதன் கடவுளை தன்னுடைய வாழ்க்கையில் இழந்து போய்விட்டான் என்றால் அவனால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியாது. எனவே அனுதினமும் ஆண்டவரை தேடுங்கள். ஒவ்வொரு நாளும் அவருடைய திரு சமூகத்தில் அமர்ந்து நீங்கள் செபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் உங்களை மாற்றிக் கொள்ளுங்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், எதிர்காலத்தை குறித்த கவலையா? என் மகனே, மகளே, உன்னுடைய வாழ்க்கையை குறித்து எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்கின்ற ஒரு கவலையோடு இந்த நாளிலே என்னை தேடி வந்திருக்கின்றாயா? அப்படி என்றால் நானே உனக்கு எல்லாமாய் இருப்பேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். எப்படி இருப்பார் தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தொடக்கமும் முடிவுமாய் இருக்கின்றார். ஆல்பாவாகவும் ஒமேகாவாகவும் இருக்கின்றார். அவருடைய அந்த வார்த்தைகள் எல்லாம் மெய்யானவை, உண்மையானவை. எனவே ஆண்டவரை தேடி வரும் பொழுது, என் ஆண்டவர் இந்த நாளை எனக்கு கொடுத்திருக்கின்றார், நான் வாழக்கூடிய நாட்களிலே அது எதிர்காலமாய் இருக்கலாம், அந்த நாளிலேயும் கூட என் ஆண்டவர் எனக்கு பக்கத்துணையாய் இருப்பார், என் ஆண்டவரை விட்டு நான் வழி விலகி செல்ல மாட்டேன் என்று ஒரு உறுதியாக நாம் தீர்மானம் எடுக்கக்கூடிய நேரத்திலே ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். உங்களுக்கு முன்பாக நடந்து சென்று உங்களுக்கு பாதைகளை செம்மையாக்குவார். ஏனென்றால் ஆண்டவருடைய ஆவி உங்களுக்குள்ளும் எனக்கும் இருக்கின்றது. அந்த ஆவிதான் இந்த நாளிலே அதிகாலையிலே உங்களுக்காக ஜெபிக்கும்படியாகவும் இந்த வார்த்தையை அறிவிக்கும்படியாகவும் நீங்கள் கேட்கும்படியாகவும் உதவி செய்து கொண்டு இருக்கின்றார். அருமையான இறை வார்த்தையை வாசிக்க கேட்டோமே இந்த நாளில். ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள், அவருடைய திருமுகத்தை இடையறாது நாடுங்கள் என்று நாம் நினைக்கலாம், எப்படி ஆண்டவருடைய திருமுகத்தை இடையறாது நாம் நாட முடியும்? ஆண்டவரை கோயிலில் தான் போய் பார்க்க முடியும், நற்கருணையில் தான் போய் பார்க்க முடியும் என்கின்ற ஒரு விசுவாசமும் நம்பிக்கையும் நமக்கு இருக்கின்றது. அது உண்மைதான். ஆண்டவருடைய பிரசன்னம் கோயிலில் இருக்கின்றது. ஆனாலும் நீங்கள் அந்த பிரசன்னத்தின் மகிமையை உணர்ந்தவர்களாய் விசுவாசத்தில் இருக்கிறபடியினால் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து நீங்கள் ஜெபித்தாலும் ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்பார். ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக நீங்கள் திருப்பலிக்கு போக வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் வேலை செய்து கொண்டு இருக்கலாம், பிரயாணத்தில் இருக்கலாம், அல்லது உங்களுடைய வீட்டிலே நீங்கள் தங்கி இருக்கலாம். உங்களுக்கு 24 மணி நேரம் கொடுக்கப்படுகின்றது. ஒரு 2 மணி நேரம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு கொடுத்து பாருங்கள், என்ன நடக்கும்? ஆண்டவர் உங்களுடைய எதிர்காலத்தை குறித்த செய்திகளை உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார். உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதையும் அவர் மிகுந்த ஆற்றலோடு உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். எனவேதான் அவரது ஆற்றலையும் அவருடைய திருமுகத்தையும் இடையறாது நாம் தேட வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய ஆவி உங்களுக்குள் இருக்கின்றது. அவர் உங்களுக்கு ஒரு ஆத்மாவை கொடுத்திருக்கின்றார். உங்களுடைய இல்லத்தில் குடியிருக்க, உங்களுடைய உள்ளத்தில் தங்கி இருக்க அவர் விருப்பப்படுகின்றார். அதே ஆண்டவர் தான் உங்களுடைய வீட்டிலே உங்களுடைய கணவருடைய உள்ளத்திலும் பிள்ளைகளுடைய உள்ளத்திலும் மனைவியினுடைய உள்ளத்திலும் தாய் தகப்பனுடைய உள்ளத்திலும் குடியிருக்கின்றார். எனவே ஆண்டவரை நம்முடைய வாழ்க்கையில் உணரக்கூடிய வேளையிலே நம்முடைய வாழ்க்கை ஒளிமயம் ஆகும். எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும். அந்த எதிர்காலத்தை குறித்து எந்த சூழ்நிலையிலும் நாம் பயப்படக்கூடாது. அன்பார்ந்தவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர், அவருடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ கஷ்டங்களும் கண்ணீரும் வந்தது. அவருக்குள் இருந்த ஒரு போராட்டம், என்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று தெரியாது, என்னுடைய பிள்ளைகள் எப்படி இந்த உலகத்தில் வாழ்வார்கள் என்பதை நான் புரிந்து கொள்ள முடியாது. எனவே நான் கடினப்பட்டு உழைத்து என்னுடைய பிள்ளைகளுக்காக பணத்தையும் சொத்தையும் நான் சேர்த்து வைப்பேன் என்று சொல்லி அவர் இரவும் பகலுமாக உழைத்து கொண்டு இருந்தார். நல்ல வருமானம் வந்தது, செல்வ செழிப்போடு இருந்தார், கார் பங்களா என்று சொல்லி இருந்தார். ஆனால் தன்னுடைய பிள்ளைகளை ஆன்மீக வாழ்க்கையிலே இயேசுவை சொல்லிக் கொடுப்பதிலே, இயேசுவை கற்றுக் கொடுப்பதிலே, இறை வார்த்தையை அவர்களோடு பகிர்ந்து கொள்வதிலே, ஆன்மீக வாழ்க்கைக்கு அழைத்து செல்வதிலே அவர் தவறிவிட்டார். அதனால் வந்த காரணம் என்ன நடந்தது தெரியுமா? அவருடைய வாழ்க்கையிலே அவர் வயதான பிறகு அவருடைய பிள்ளைகள் அவரை கொண்டு முதியோர் இல்லத்தில் விட்டுவிட்டார்கள். அங்கு தனிமையில் வாடினார். வேதனையுற்ற ஒரு மனிதராக அங்கு இருந்தார். அன்பார்ந்தவர்களே, சிறு வயதில் இருந்தே உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை மட்டுமே குறித்து நீங்கள் கவலைப்பட்டால் உங்களால் எதிர்காலத்திலே இந்த உலகத்திலே நிம்மதியாக வாழ முடியாது. ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனும் அவனுக்குள்ளே சில எண்ணங்கள் வரும். எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவனே தீர்மானிப்பான். பெற்றோர்களாகிய நீங்கள் தீர்மானிக்க கூடாது. எனவேதான் திரு பாடல்கள் 14வது அதிகாரம் 2வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் விண்ணில் இருந்து மானிடரை உற்று நோக்குகின்றார். மதி நுட்பம் உள்ளவர்கள் யாராவது உண்டா என்று சொல்லி இந்த உலகத்திலே தேடி அலைந்து கொண்டு இருக்கின்றார். நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு அந்த மதி நுட்பத்தின் வல்லமையை கற்றுக் கொடுக்காமல் இருந்தபடியினால், உங்களுடைய பிள்ளைகளுக்கு இயேசுவின் மகத்துவத்தை சொல்லிக் கொடுக்காமல் இருந்தபடியினால் இந்த உலகத்திலே நீங்களும் பாவத்தில் இருக்கிறீர்கள், உங்களுடைய பிள்ளைகளும் பாவத்தில் இருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, இனி இருக்கக்கூடிய நாட்களிலே தினமும் ஜெபியுங்கள். குடும்பமாக இருந்து ஜெபியுங்கள். உங்களுடைய பிள்ளைகளோ உங்களுடைய மனைவியோ உங்களுடைய கணவரோ ஜெபத்திற்கு வரவில்லை என்று சொல்லி நீங்கள் தயங்க வேண்டாம். நீங்கள் இருந்து ஜெபிக்க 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 உங்களுடைய வாழ்க்கையும் சூழ்நிலைகளும் மாறும். ஆண்டவருடைய வல்லமையும் பிரசன்னமும் உங்களுடைய குடும்பத்தை நிரப்பும். அந்த இடம் முழுவதும் அசைக்கப்படும். ஒரு நாள் உங்களுடைய பிள்ளைகளும் உங்களோடு கூட அமர்ந்து அவர்கள் ஜெபிப்பதை நீங்கள் பார்க்க முடியும். எனவேதான் இந்த நாளிலே நற்கருணை நாதர் உங்களை தேடி வந்திருக்கின்றார். என்னுடைய பிள்ளைகள் எதிர்காலத்தை குறித்து கவலையில் இருக்கிறார்கள். அவர்களுடைய எதிர்காலத்தை நான் ஆசீர்வதித்து கொடுப்பேன். அவர்கள் செய்யக்கூடிய வேலை என்னவென்றால் அனுதினமும் என்னுடைய திருமுகத்தை இடையராது நாட வேண்டும் என்று. திருப்பாடல்கள் 27வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். நெஞ்சே, ஆண்டவருக்காக காத்திரு, மன உறுதி கொள், உன் உள்ளம் வலிமை பெறட்டும், ஆண்டவருக்காக காத்திரு என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, இடைவிடாமல் ஆண்டவருக்காக காத்திருப்போம். எதிர்காலத்தை குறித்த கவலையை ஆண்டவரிடம் விட்டுவிடுவோம். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை பொறுப்பெடுத்துக் கொள்வார். எனவே இந்த நேரத்தில் உங்களுக்காக நான் ஜெபிக்கும் பொழுது என்னோடு இணைந்து சில மணித்துளிகள் நீங்கள் ஜெபியுங்கள். ஆண்டவருடைய ஆற்றலையும் வல்லமையும் பெற்றுக் கொள்வீர்கள். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாமா? நாம் ஜெபிப்போம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி ஐயா. தகப்பனே, இந்த காலை பொழுதிலே உன்னதமான உமது பிரசன்னத்தினால் நிரப்பியிருப்பதற்காக உமக்கு நன்றி. அநேக பிள்ளைகளை இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக உமது திருமுகத்தை தரிசிக்க உதவி செய்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, மனதில் ஏதோ ஒரு குழப்பத்தோடு எதிர்காலத்தை குறித்த கவலையோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 6வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார் என்கின்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் தகப்பனே அவர்களுடைய பாதை செம்மையாக்கப்பட வேண்டும். பிள்ளைகள் உம்மை திருமுன் நிறுத்தி அவர்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கின்றேன். எதிர்காலத்தை குறித்த கவலையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை சந்திப்பீராக. நிகழ்காலத்தில் வாழக்கூடிய பிள்ளைகளாய் அவர்களை மாற்றிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, எதிர்காலத்தை குறித்த கவலையை ஆண்டவரிடம் விட்டுவிடுங்கள், விட்டு கொடுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்பொழுது நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் பெற்றுக்கொண்டு இந்த நாளை ஆரம்பிப்போம். எல்லாம் அல்ல இறைவன், பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.